Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் mutton kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆஃப் கேஜி mutton clean பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு tablespoon chilli powder, half teaspoon மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, mutton முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு பச்சை மிளகாய், நாலு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். mutton மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. mutton வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கப் கொத்தமல்லி, ஒரு கப் புதினா. இப்போ கொத்தமல்லி புதினாலாம் வந்து நல்லா வதங்கட்டும். மூணு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்த மட்டனை ஆட் பண்ணிடலாம். வேக வச்ச தண்ணியை ஊற்ற வேண்டாம், அதுவே நம்ம குழம்புக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதில் ஒரு tablespoon mutton masala add பண்ணியிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இன்னொரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சூப்பரான mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ரைஸ்க்கும் ஊற்றி சாப்பிடலாம். பட் ஆனால் ரைஸை விட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.